நான் தான் செய்வேன். இல்லத்த, நான் தான் செய்வேன். நெவர் மருமோளே, நான் சொல்கிறத கேளு. இன்னைக்கு நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க, நானே இன்னைக்கு செய்கேன். வேண்டாத்த, இந்த வயசான காலத்தில் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துடுங்க, நானே செய்கேன். என்னது இது கூத்தா இருக்குது? ஒவ்வொரு வீட்டுலேயும் நீ செய்ய நீ செய்யன்னு சண்டை போட்டுட்டு கிடப்பவ. ஆனால் இங்கே எப்படி நான் செய்கேன் நான் செய்கேன்னு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்காவ? என்ன மருமோளே, என்ன பக்கம் உனக்கு என்ன கிளவி மாதிரியா தெரியுது? வேற பதினெட்டு வயசு குமரி மாதிரியா தெரியும்? தலையெல்லாம் நரைச்சி போய் பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது. உங்களை பார்த்து கிழவின்னு சொல்லாம குமரின்னா சொல்ல முடியும்? என்ன மருமோளே, பஞ்சு மிட்டாய் எமுடி கலர்லயா இருக்குது? அது ரோஸ் கலர்லலாம் உண்டு. அது அப்ப அத்தை பிங்க் கலர்ல தான் இருந்துச்சு. ஆனா இப்போ உங்க முடி கலர்ல தான் இருக்குது. ஓ அப்படியா? அப்போ பஞ்சு மிட்டாயில இப்போ கலர்லாம் சேர்க்க மாட்டாவளோ? கலர் சேர்த்தா உடம்புக்கு கெடுதல் அத்தை, அதனால கலர் சேர்க்கதே விட்டுட்டாவ. இது கூட நல்லதுக்கு தான். இங்க என்ன நடக்குன்னே தெரியலையே. இவி ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டா எனக்கு லூஸே பிடிச்சிரும் போல இருக்கு. சத்த காட்டாம ரூமுக்குள்ளே போயிருவோம். என்னது இது, திறந்த வீட்டுக்குள்ளே ஏதோ போறது மாதிரி போறியே? இங்க இருந்து நாங்க ரெண்டு பேரும் பேசுறது உங்க கண்ணுக்கு தெரியலையோ? தெரிஞ்சுமா, தெரிஞ்சவே தான் இவ்வளவு நேரம் அதுல நின்று பார்த்துட்டு இருந்தேன். நான் அங்கே நின்னதை நீங்க ரெண்டு பேரும் தான் கண்டுக்கிடல. கண்டுக்கிடாம இன்ட்ரெஸ்டாக கதை விட்டு இருந்தேன். சரி, உங்க ரெண்டு பேத்துக்கு இடைஞ்சலா நான் எதுக்கு இருக்குன்னு தான் ரூமுக்கு நேரே போனேன். இது பெரிய குத்தமாங்க. சரி மருமோளே, அவனை விட்டு தள்ளு, அவன் உள்ள போய் ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ எதுக்கு தேவையில்ல போக சொல்லுது, அவன் எங்கே நிற்கட்டும். இப்போ நம்ம ரெண்டு பேத்துக்கிடையே பிரச்சனை ஓடிட்டு இருக்கல, அதுக்கு முதல்ல அவில தீர்வு சொல்ல சொல்லுங்க, அப்புறமா அவில உள்ள போக சொல்லுங்க. சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் தீர்வு சொல்லிட்டு உள்ள போறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையலை நான் தான் செய்வேன்னு நான் சொல்லுக்கேன், உங்க அம்மா நான் தான் செய்வேன்னு சொல்லுகாவ. இன்னைக்கு சமையலை நான் செய்யணுமா இல்லை உங்க அம்மா செய்யணுமாங்கிற முடிவை நீங்க தான் சொல்லணும். இன்னைக்கு நீனே செஞ்சிரு. என்னல நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? இன்னைக்கு நானே சமையல் செய்வேன், அதுதான் நம்ம ரெண்டுத்துக்கும் நல்லது. இந்த வயசான காலத்துல நீங்க எதுக்குமா கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், அவ செய்யட்டும். என்னல நீயுமா என்ன பார்த்து வயசாயிட்டுன்னு சொல்லுங்க? தலை முடியெல்லாம் நரைச்சிட்டுலத்த அப்படின்னா வயசாயிட்டுன்னு தான் சொல்லுவாவ. ஏத்தே, இன்னைக்கு என்ன சமைக்கட்டும்? ஒன்னியே சமைக்க சொல்லி சொன்னோம்ல பெரிய மனுஷன் அண்ணா தானே நிற்கான், அவன்கிட்டே கேளு. ஏங்க இன்னைக்கு என்ன சமைக்கட்டும்? உங்க ரெண்டு பேத்துக்கும் என்னது பிடிக்குதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, அதை செய்யுங்க. வேண்டாமா, இன்னைக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு பிடிச்சதே செய்யுங்க. நான் சொல்லக்கு மறந்துட்டேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ரொம்ப வருஷம் கழிச்சு ஃபாரின்ல இருந்து வந்திருக்கான். அவன் எங்க எல்லாத்துக்கும் பார்ட்டி தரானா, அதனால எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வேண்டாம். ஓ, அதனை போய் தான் நீ என்னைய இவகிட்ட மாட்டி விட்டியோ? இனி உங்க பாடு உங்க மருமக பாடு, எனக்கு ஒன்றும் தெரியாதுமா, நான் உள்ள போறேன். ஏத்தே இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதே நான் இன்னைக்கு செய்கேன். இன்னைக்கு மழை வேறு பெய்திருக்கு, சூடாக சப்பாத்தி சாப்பிடலாம்னு நினைச்சேன், அது இன்னைக்கு நடக்கிறது போல. ஏத்தே உங்களுக்கு சப்பாத்தியா வேணும்? இதோ ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு செஞ்சு கொண்டு தாரேன். என்னது, ஒரு நிமிஷத்துல நீ சப்பாத்தி செய்ய போறியா? ஒரு நிமிஷத்துலலாம் சப்பாத்திலாம் செய்ய முடியாதுமா. அதெல்லாம் செய்ய முடியாத. ஒரு கிண்ணத்துல மாவை கரைச்சி தோசை கல்லில் ஊத்துனா சப்பாத்தி ரெடி. என்னது, நீ செய்யறதுக்கு பேரு சப்பாத்தியா? சப்பாத்தி இல்லை மருமகளே, அதுக்கு பேரு தோசை. இல்லத்த, இதுக்கு பேர் தான் சப்பாத்தி. அப்படிதான் நிறைய பேர் யூடியூப்ல வீடியோ போட்டுக்கவ, நீங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. ஏத்தே, நான் உள்ள போய் மாவை கரைச்சி உங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொண்டாரு. உங்களுக்கு எத்தனை சப்பாத்தி வேணும்னு மட்டும் நீங்க சொல்லிருங்க. எனக்கு ஒரே ஒரு தோசை போதும் மருமகளே. என்னத்த நீங்க திரும்ப திரும்ப தோசை தோசைன்னு சொல்லிட்டு இருக்கே, அதுக்கு பேர் தோசை இல்லை சப்பாத்தி. என்ன மருமகளே நீ அதுக்கு பேரு சப்பாத்தி சப்பாத்தின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க, அதுக்கு பேரு சப்பாத்தி இல்லை தோசை.
என்னது இது, இங்க இன்னும் பிரச்சனை முடியலையா? எங்க வீட்டுல மட்டும்தான் இப்படியா, இல்ல உங்க வீட்டுலயும் இப்படியா? கொஞ்சம் எனக்காக கமெண்ட் பண்ணுங்களா. நீங்க என்ன அங்க தனியா பேசிட்டு இருக்க? நான் சொன்னது தானே சரி, சப்பாத்தி தானே? இல்ல நான் சொன்னதுதான் சரி, தோசை தான். ஏங்க நான் சொன்னதுதான் சரி, சப்பாத்தி தான். நீ சொன்னது மாதிரி சப்பாத்தின்னு சொல்லலாம், நீங்க சொன்ன மாதிரி தோசைன்னு சொல்லலாம். அங்கேயும் இங்கேயும் சாயாம எதுன்னு கரெக்டாக சொல்லிட்டு போங்க. சமையலை செஞ்சுட்டு என்ன பேர் எது வச்சு தொலைச்சி தின்னுங்க. நான் வெளியில போயிட்டு வரேன். அச்சோ, அம்மா மச்சுப்படியிலலாம் நின்றுட்டு இருக்கவ இப்போ என்ன செய்ய? கண்டுக்காத மாதிரி உள்ள போயிடுவோம். மது, உங்க அத்தையை பார்த்தியா? ஏம்மா எங்க அத்தையை பார்த்தேன். அவைய உன்ட்ட என்ன சொன்னவ? ஏம்மா எனக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி குடிச்சிட்டு வந்து அப்புறமா பேசுகேன். ஏதோ பிரச்சனை நடக்குதுங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா என்ன பிரச்சனைங்கிறது மட்டும் எனக்கு தெரியல. இந்த மது கிட்ட கேட்டாலும் எதை பத்தியும் சொல்லாம கப்புச்சி பண்ணி இருக்கா. பிரச்சனை எதுன்னு தெரிஞ்சா தானே அதுக்கு நான் ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும். சின்ன பிரச்சனையா இருக்க சொல்லி சொல்லிட்டான்னா சரி பண்ணிடலாம். பிரச்சனை பெருசாயிட்டுன்னா அதை சரி பண்றது ரொம்ப கஷ்டம். தண்ணி குடிச்சிட்டு வெளியே வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்கணும்.